முடிஞ்சோன்னு ஒரு இடை இசை வரப்போகுது. நம்மளோட பாரம்பரிய நாதஸ்வரம் வரும். அது வரும்போது இது நடனம் இல்லை, நீங்க அந்த இடத்துல எழுந்து நின்று கைகளை மட்டும் அசைக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு பாவனை ஒண்ணு இப்ப நாங்க பண்ணி காட்டுறோம் பாருங்களேன். போடுங்க, பண்ணி பாருங்க. எளிமையா இருக்கா? நல்லா இருக்கா? பிக்சரும் நீங்களா அதான் பண்ணணும். இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்ல, கணக்கு தானே இசை நடனமோ. இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 1, இப்படி இங்க 4, இங்க 4, 8 முறை. 8 முறை முடிச்ச உடனே டா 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 இப்படி 4 முறை. இன்னொரு தடவை கவனிங்க. 2 3 4 5 6 7 8. இப்ப மேல 1 2 3 4. ஆனா இதுல பிடிச்சிட்டீங்கல்ல, எளிமையா இருக்கா? இப்ப அந்த மியூசிக் இசை கேட்ட உடனே எழுந்து நின்று அதே இடத்துல இதை நீங்க பண்ணணும். ரெடி? இந்த இசை கேட்ட உடனே எழுந்திரிச்சிடணும், அது வரைக்கும் எந்திரிக்க கூடாது. ரெடி? விவின் இன்டர்லூட் மியூசிக் பா, அவங்க டான்ஸ் பண்ணி பார்க்க போறாங்கப்பா. 6 7 8 மேல டா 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 டா. சூப்பர், உட்காருங்க. இப்ப பாட்டு ஆரம்பிக்க போறோம். இது எங்க வரும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுவேன், எழுந்துடணும். பாட்டை தொடங்கலாம். ரெடி?
ரெடி, எந்திரிக்க ரெடி ஆகணும். 1 2 3 4 5 6 7 8. இப்ப மேல. டா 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 டா.